விங் கமாண்டர் நம்னாஷ் சாய் மரணம், இந்திய விமானப்படையின் தேஜாஸ் விமானம் நொறுங்கியது. உண்மையான ஹீரோக்களை இழந்துவிட்டோம். ஒரு போர் விமானியின் சம்பளம், சலுகைகள் பத்தி தெரியுமா? இந்த அறுபது வினாடியில முழு உண்மையும் சொல்றேன், கவனமா கேளுங்க. சமீபத்துல துபாய் ஏர் ஷோல நம்ம உள்நாட்டு தயாரிப்பான தேஜாஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளானது நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இந்த துயர சம்பவத்துல விங் கமாண்டர் நம்னாஷ் சாய் வீரமரணம் அடைந்தார். அவர் ஒரு திறமையான துணிச்சலான விமானி. ஆனா அவங்க வாழ்க்கையே சவால்கள் நிறைந்தது. ஒரு போர் விமானியாவது அவ்வளவு சுலபம் இல்ல. என்டிஏ, சிடிஎஸ்சி, ஏஎஃப்கேட்னு கடுமையான தேர்வுகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, எழுபத்தி நாலு வாரங்கள் கடுமையான பறக்கும் பயிற்சி வேணும். உயிர் பயமில்லாம நாட்டுக்காக வானத்துல பறக்குறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல இருந்து விமானப்படையில நிறைய பேர் சேர்றாங்க. அவங்க நம்ம நாட்டு எல்லைய பாதுகாக்க, அவசர காலத்துல விமானத்தை கட்டுப்படுத்துன்னு பல பொறுப்புகளை சுமக்குறாங்க. சரி, இவ்வளவு கஷ்டப்படுற நாட்டுக்காக உயிரை பணயம் வைக்கிற விமானிகளுக்கு சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, அடடா, தொடக்கத்துல ஒரு பறக்கும் அதிகாரிக்கு மாத சம்பளம் ரூபாய் ஒரு லட்சம் வரைக்கும் இருக்கு. இதுல அடிப்படை சம்பளம், ராணுவ சேவை ஊதியம், ஸ்பெஷல் ஃபிளையிங் பேன்னு எல்லாமே சேரும். இந்த ஃபிளையிங் பே தான் பெரிய தொகை. உயர் பதவிக்கு போனா விங் கமாண்டர் போன்ற அதிகாரிகளுக்கு மாதம் ரூபாய் ரெண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். அது மட்டும் இல்லங்க, இலவச வீடு, மருத்துவ செலவுகள், குழந்தைகளோட கல்விக்கான நிதின்னு ஏகப்பட்ட சலுகைகள். இது வெறும் பணம் இல்ல, நாட்டுக்காக சேவை செய்யறதுக்கான மரியாதை. இவ்வளவு சலுகைகள் இருந்தும் அவங்க வேலை பணம் சம்பாதிக்கிறது இல்ல, அது தைரியம் மற்றும் நாட்டுக்காக தியாகம் பண்றது. விங் கமாண்டர் நம்னாஷ் சாய் போன்ற வீரர்கள் தான் நமக்கு இன்ஸ்பிரேஷன். அவங்க சேவை நமக்கு மிக முக்கியம். நீங்களும் ஐஏஎஃப்ல சேர ஆசைப்பட்டா இப்பவே பயிற்சி ஆரம்பிங்க. இது தைரியமான இளைஞர்களுக்கான களம். நாட்டுக்காக இவ்வளவு சம்பளம் போதுமா? இந்த வீரர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஹீரோக்களுக்காக ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஐஏஎஃப் பைலட் சம்பளம் பத்தி உங்க கருத்து என்னன்னு சொல்லிட்டு போங்க.